கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறைமக்களே, ஆராதனை வலையொலியினுடைய நேயர்களே, பொது காலத்தினுடைய முதல் ஞாயிறை நாம் இன்று தொடங்குகிறோம். நற்செய்தியை வாசித்து அந்த வாசிப்பின் ஒளியிலே திருவருகை காலத்திற்கான தயாரிப்பு மறையுரையை இன்றைய நாளிலே நாம் சிந்திப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உன் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அக்காலத்தில் மானிட மகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தினால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பமடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என்று எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வழி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானுட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. மேலும் இயேசு, உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தமடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கன்னியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாக இருங்கள். மண்ணுலகு எங்கும் குடியிருக்கும் எல்லார் மீதும் அந்த நாள் வந்தே தீரும். ஆகையால் நிகழப்போகும் அனைத்திலுமிருந்தும் தப்புவதற்கும் மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கும் எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பு இறை மக்களே, வாசிக்கப்பட்ட முதல் திருவருகை காலத்தின் ஞாயிறு வாசகம் ஏதோ பயமுறுத்துவது போல அண்டங்கள் அதிரும், கோள்கள் உடையும், கதிரவன் நிலாவும் முட்டிக்கொள்ளும் மோதிக்கொள்ளும், அந்த நாள் எப்போது வரும் அப்படின்றது போல ஒரு பயம் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருந்தாலும் கூட அதன் பின் வருகிற செய்தி மிக அருமையான ஒரு வார்த்தை அது சொல்லுகிறது. அப்படியெல்லாம் நிகழ்கிற பொழுது, இந்த இயற்கையின் மாற்றங்கள் ஏற்படுகிற பொழுது, கோள்களிலும் அண்ட சராசரங்களிலும் மாறுதல்கள் ஏற்படுகிற பொழுது, பயம் கொள்பவர்களுக்கு அது பயமாக இருக்கும். என் மீது நம்பிக்கை கொண்டிருந்த நீங்கள் என்ன செய்யணும்? தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்களுடைய மீட்பு நெருங்கி வருகிறது. இதோ மீட்பர் வருகிறார் என்கிற செய்தியை நமக்கு கொண்டு வருவதுதான் இந்த திருவருகை காலம். இன்றைக்கு குறிப்பாக நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இது ஆண்டினுடைய முதல் நாள்.
திருவருகை காலம் என்பது அதனுடைய முதல் ஞாயிறு என்பது திருவழிபாட்டு ஆண்டினுடைய முதல் நாளாய் வருகிறது. உலகமெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு புது வருஷம் அப்படின்னா ஜனவரி 1. நம்ம ஊர்லயுமே அதை நம்ம கொண்டாடுறோம். அந்த ஜனவரி 1க்கு திருச்சபை அடிஷ்னலா ஒரு பியூட்டி பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்காண்டி அன்னை மரியாள் இறைவனின் தாய் அப்படின்றது அனைத்துலகின் தாயாக நம்ம அன்னைக்கு நினைச்சு நம்ம மாதாவை கொண்டாடுறோம். வருஷத்தினுடைய முதல் நாளே அன்னையோடு நாம தொடங்கணும் அப்படின்றதுக்காண்டி ஜனவரி 1 எல்லோரோடும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு புது வருடமாக இருக்கிறது. அதுபோல நம்ம தமிழ் மக்கள் நமக்கு தை 1 நமக்கு இருக்கிறது. அதே நேரத்துல ஆரியர்களுடைய அந்த பாரம்பரியத்தில் சொல்லப்படக்கூடிய அந்த வகையில் வருபவர்களுக்கு சித்திரை 1 அவங்க கொண்டாடுறாங்க. சைனாக்காரங்களை பார்த்தீங்கன்னா சீனர்களுடைய புத்தாண்டு இருக்கிறது. இங்கே நான் இருக்கிற பிலிப்பைன்ஸ்ல நிறைய சீனாக்காரங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய புத்தாண்டு வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். இங்கே சிங்கப்பூர் போனீங்கன்னா, மலேசியா போனீங்கன்னா அந்த அந்த குழு மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. சீனத்து மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க கட்டாயம் இந்த விழாவை அதிகமாகவே கொண்டாடுகிறார்கள். நமக்கு நம்ம தெலுங்கு வருட பிறப்புலாம் கொண்டாடுறாங்க இல்லையா? நமக்கு கத்தோலிக்க விசுவாசத்தில் வாழ்கின்ற வளர்கின்ற நமக்கு திருச்சபை திருவழிபாட்டு ஆண்டை நமக்கு கொடுக்கிறது. பாருங்களேன், இந்த திருன்ற வார்த்தை எங்கெங்கெல்லாம் சேருதோ அதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமாக தெரிகிறது. இப்போ வருகை காலம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இயேசு வருகை காலம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் திருவருகை காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திரு அருட்சாதனம், அந்த திரு என்ற வார்த்தை திருச்சபையோடு எப்போதும் இருக்கிற திருச்சபையோடு இருக்கிறது. சபை அது திருச்சபை. அருட்சாதனங்கள் திரு அருட்சாதனங்கள், தந்தை திரு தந்தை, வருகை காலம் திரு வருகை காலம். அப்படின்னா இந்த திரு என்கிற வார்த்தை எப்பொழுதுமே ஒரு உயர்ந்த ஒரு இடத்திற்கு ஒரு காரியத்தை நகர்த்தி செல்லுகிறது. இந்த திருவருகை காலத்துக்கு ஆங்கிலத்துல என்ன வார்த்தை சொல்றாங்க? அட்வென்ட் சீசன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அட்வென்ட் சீசன் அப்படின்றதுக்கு மிக அருமையான ஒரு விளக்கம் இருக்கிறது. அட்வென்ட் அப்படின்ற வார்த்தையே லத்தீன்ல அட்வென்ச்சரஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையிலிருந்து வருகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, yet to come, yet to arrive அப்படின்னு அர்த்தம். வர இருப்பது, வர இருப்பது. அதான் வந்து இந்த அட்வென்ச்சரஸ் அப்படின்ற அட்வென்ட் அப்படின்ற வார்த்தைக்கு விளக்கமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த முதல் வாரம், திருவருகை காலத்தினுடைய முதல் வாரம் நம்மை சிந்திக்க அழைப்பது எதற்கு என்று சொன்னால், நம்பிக்கையோடு விழிப்பாய் காத்திருங்கள், அது காத்திருப்போம் அப்படின்னு அடுத்தவங்களுக்கு சொன்னா காத்திருங்கள், நமக்கே சொன்னோம்னா காத்திருப்போம், காத்திருப்பேன் அப்படின்னு கூட நீங்க சொல்லிக்கலாம். நம்பிக்கை தான் இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் வாரத்தின் சாரமாக இருக்கிறது அப்படியாக நான் பார்க்கிறேன்.
ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு கதை படித்தேன். அது இந்த வாரத்திற்கு உகந்தமான ஒரு கதை. ஒரு 15 வயது உள்ள, ஒரு 15-16 வயது உள்ள ஒரு இளம் பெண் மருத்துவமனையில இதய நோயின் காரணமாக சேர்க்கப்பட்டிருக்கிறார். மருத்துவர்கள் நிறைய மருத்துவங்கள் செய்கிறார்கள். ஆனால் அவளுக்குள் தன்னை குறித்த ஒரு விதமான வெறுப்பு உணர்வு, இந்த வயது வாழ வேண்டிய வயது, எனக்கு இப்பேற்பட்ட ஒரு இதய நோயை ஆண்டவர் கொடுத்து விட்டார் என்று கடவுள் மீதும் கோபமாக இருக்கிறாள். சுற்றத்தார் மேலும் அவளுக்கு ஒரு கோபமாக இருக்கிறது, தன்னை குறித்தும் கோபமாக இருக்கிறது. இப்படி எல்லா நிலையிலுமே எதிர்மறையாக அவள் நினைப்பதனால் மருத்துவர்கள் கொடுக்கிற எந்த மருந்து மாத்திரை அவளுக்கு ஒர்க் பண்ணவே இல்லை. அவள் என்ன செய்கிறாள், அந்த மருத்துவமனையில அந்த மூலையில இருக்கிற அந்த சுவர் ஓரமாக படுத்திருக்கிறாள். அந்த சுவற்றை ஒட்டி ஆங்கிலத்துல வந்து அதை ஐவி வெயின் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அது சுவத்திலே அப்படி படர்ந்துகிட்டே போகும். நிறைய செடிகள் நம்ம பார்க்கிறோம். மணி பிளான்ட் கூட அப்படித்தான் செவத்திலே படர்ந்து கொண்டு போகும். ஒரு சில சின்ன சின்ன இலைகள் உள்ள இதெல்லாம் இருக்கும். மணி பிளான்ட்னு வச்சுக்கோங்களேன், நம்ம புரிதலுக்கு மணி பிளான்ட் அந்த செவத்திலே அப்படி அழகா போகும் சில நேரங்கள்ல. அப்போ ஒவ்வொரு நாளும் அவர் அந்த செவத்தை பார்த்து கொண்டே இருக்கிறாள், வெளிச்சுவற்றை பார்த்து கொண்டு இருக்கிறாள். ஒவ்வொரு நாளுமாக அந்த ஐவி பிளான்ட்ல இருந்து ஒவ்வொரு இலையாக விழுகிறது. ஒவ்வொரு இலையுமே விழுகிற பொழுது அவளுக்குள்ளான இருக்கிற அந்த நம்பிக்கை விழுந்து கொண்டே இருக்கிறது. இந்த இலை போலதான் நாளைக்கு நாமளும் செத்துருவோமோ, இந்த இலை கருகி விழுகிற போலதான் நம்ம வாழ்க்கை நாளைக்கு முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இலையும் விழுகிற பொழுது அவருடைய நம்பிக்கை விழுந்து கொண்டே இருக்கிறது. கடைசியா ஒரே ஒரு இலை மட்டும்தான் அந்த ஐவி வெயின் பிளான்ட்ல இருந்திருக்கு. அந்த மணி பிளான்ட்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரே ஒரு இலை தான் இருந்திருக்கிறது. அப்போ அவள் அந்த முந்தின நாள் இரவு உறங்க போவதற்கு முன்பாக பார்க்கிறாள், அந்த ஒரு இலை மட்டும் நின்று கொண்டிருக்கிறது. நாளை இந்த இலையும் விழுந்துவிடும், அந்த இலை விழுவது போல என்னுடைய நம்பிக்கையும் விழுந்துவிடும், நானும் இறக்கத்தானே போகிறேன் என்று முழுமையாக நம்பிக்கை இழந்தவளாக இருக்கிறாள். அன்றைக்குன்னு பாருங்க, அன்றிரவு பயங்கரமான மழை, நல்ல பலத்த காற்றடிக்கிறது. அப்போ அதனால அவர் என்ன நினைக்கிறார், இப்ப சென்னையில அடிக்குது பார்த்தீங்களா காத்து, மழையும் காத்தும் அடிக்குது இல்லையா, அது போல ஒரு இரவு நடக்கிறது. அப்போ அந்த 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 இடியினுடைய மழையினுடைய காற்றினுடைய சத்தத்தை கேட்டக்கப்புறம் அவள் முடிவு செய்யற, அந்த நேரம் இலை விழுந்திருக்கும், இன்னைக்கு கண்ணை மூடிட்டேன்னா நாளைக்கு நான் காலைல கண் திறப்பனானே எனக்கு தெரியல அப்படின்ற ஒரு அவநம்பிக்கையோடு அவ தூங்க செல்லுகிறாள். காலையில் கண் விழித்து எழுந்து வந்து பார்க்கிறா, அந்த சுவற்றுல பார்த்தா அந்த மணி பிளான்ட் அழகா அப்படியே தனித்துவமாக நிற்கிறது. அந்த ஒரு இலை மாத்திரம் நிக்குது. அப்பதான் அவளுக்குள்ள ஒரு எண்ணம் பிறக்குது, இந்த இலை விழுந்திருக்கும்ல நம்ம நினைச்சோம், இந்த மழையையும் இந்த காற்றையும் இந்த இடியையும் புயலையும் இந்த இலை தாங்கி நின்றிருக்கிறதே அப்படின்னு எப்போ அந்த இலையை குறித்து அவ நேர்மறையா சிந்திக்க ஆரம்பிக்கிறாளோ, தன்னை குறித்தும் அவ நேர்மறையாக சிந்திக்க ஆரம்பிக்கிறாள். இந்த இலையால இவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தை மேற்கொள்ள முடிகிறது அப்படின்னா ஏன் என்னால முடியாது? கடவுளுடைய உருவிலும் சாயலும் நான் படைக்கப்பட்டிருக்கேன்னு சொல்றாங்களே, ஏன் என்னால இவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்துக்குள்ள போய் என்னுடைய வாழ்க்கையை நான் தொடரக்கூடாது அப்படின்ற நம்பிக்கை அவளுக்குள் பிறக்கிறது அந்த இலையை பார்த்த பிறகு.
அன்புரை மக்களே, அப்ப நீங்க கேட்கலாம், அது எப்படி ஃபாதர் சாத்தியமாகும்? கதையா இருந்தாலும் அதுக்குன்னு கொஞ்சமாவது ஒரு ரீசன் வேணாமா நீங்க நினைக்கலாம். உண்மைதான், அது உண்மையான இலை அல்ல. அது என்ன அப்படின்னா, இவள் ஒவ்வொரு முறையும் அந்த சுவற்றை பார்த்து கொண்டிருக்கிற பொழுது அங்க ஒரு நர்ஸ் அம்மா வந்து சர்வ் பண்றாங்க இல்லையா? அந்த நர்ஸ் அம்மா அந்த இலைக்கும் இவளுக்கும் இடையே இருக்கிற அந்த தொடர்பை கண்டுகொள்கிறார். இந்த இலைக்கும் இவளுக்கும் இடையே இருக்கிற அந்த இணக்கமான உறவை கண்டுகொண்ட பிறகு அன்று இரவு அந்த இலை விழுந்த உடனே அவள் சென்று குடையை பிடித்து கொண்டு அந்த இடத்தை சுத்தம் செய்து, அவள் ஒரு ஓவியராகவும் இருக்கிறார், நர்ஸாகவும் இருக்கிறாங்க, அந்த அம்மாவுக்கு ஓவியத்தில் ஆர்வம் இருக்கிறது. இரவோடு இரவாக சென்று அழகாக அந்த இலை இருந்த இடத்திலேயே அப்படியே நகல் எடுத்தது போல அந்த இலையை அழகாக அந்த அம்மா வரைஞ்சு வச்சுட்டு வந்துடுறாங்க. பாருங்க, இன்னைக்கு அந்த நர்சம்மா போல அந்த ஓவியர்கள் இன்னைக்கு நிறைய தேவைப்படுறாங்க. அந்த இலை நம்பிக்கையை கொடுத்தது போல பல பேர் இன்னைக்கு இலையாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் திருவருகை காலத்தினுடைய முதல் வாரம் திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கிறது. அன்புரை பிள்ளைகளே, இன்னைக்கு நிறைய பேர் நம்பிக்கை இழந்து நிற்கிறார்கள். அந்த குழந்தையை போலத்தான் நம்பிக்கை இழந்து நிற்கிறார்கள். சூழல் அப்படி அமைகிறது. ஆனால் நம்பிக்கை இழந்தவர்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதுதான் இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் வாரமாக இருக்கிறது. ஆக இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் வார செய்தி, நம்பிக்கையை நிலைத்திருங்கள். எப்பேற்பட்ட நம்பிக்கை? விழிப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இன்னைக்கு காத்திருக்கிறோம். இப்போ நமக்கு உண்மையிலேயே I am very proud of telling that I belong to the Catholic community. ஒரு குருவானவர்ன்றது ரெண்டாவதா, I belong to the Catholic community அப்படின்னு சொன்னாவே நமக்கு எல்லாமே சிறப்பு தாங்க. இப்போ நம்ம கூட இருக்கிறாங்க நம்முடைய சகோதர சகோதரிகள், தீபாவளி கொண்டாடுறாங்க இல்லையா? அந்த கடைசி 3 நாள் தான் போய் பர்ச்சேஸ் பண்றது, முறுக்குக்கு அதிரசத்துக்கு மாவு பிணையிறது. இப்போ அந்த முறுக்குக்கு மாவு பிணையிற வேலையெல்லாம் இல்லை, எல்லாம் கடையிலே வாங்கிடுறாங்க. அப்போ அந்த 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 திருவிழாவுக்கான காரியங்களை தயார் பண்றது ஒரு 2-3 நாள் நடக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா கத்தோலிக்க திருச்சபையை போல கிறிஸ்து பிறப்பு is equal to தீபாவளின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆனால் நமக்கு முக்கியமானது ஈஸ்டர் தான். பட் ஆனால் நான் கொண்டாட்டத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். அப்போ கிறிஸ்து பிறப்புக்கு நம்ம ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி திருச்சபை ஆலயத்தில் ஒரு மெழுகுதிரிகளை ஏற்றி அது ஒன்று ஒன்றுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து அந்த மெழுகுதிரி ஏற்றும் போது ஒரு இறைவார்த்தை சொல்லப்படுகிறது, அதற்குன்னு ஒரு ஜெபம் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் வந்து மாற்று மதங்கள்ல இல்லை பார்த்துக்கோங்க. பட் நமக்கு இருக்கிறது. அதனால தான் சொல்றேன், Catholic Church is always the special church. Catholic community is a special community. Catholic community is a privileged community அப்படின்னு நாம சொல்றோம். அப்ப இந்த திருவருகை காலத்துல நம்ம என்ன செய்யறோம்னா, கடவுளுடைய பிறப்புக்காக காத்திருக்கிறோம், தயாரிக்கிறோம். முதல்ல இது தயாரிப்பு காலம், தயாரிக்கிறோம், காத்திருந்து தயாரிக்கிறோம். ஓகே, அப்போ இது வெறுமனே காத்திருக்கக்கூடியது அல்ல, கர்த்தருக்காய் காத்திருந்தோம் அப்படின்றது போல இல்லை. இது காத்திருக்கிறோம், ஆனால் விழிப்போடு காத்திருக்கிறோம். இப்போ நீங்க வந்து பஸ்ஸுக்கு போறீங்க, இன்னைக்கு என்ன சொல்றது, ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், இல்லை பெரியார் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம். மதுரையில் இருக்க மக்கள் இப்போ கிளாம்பாக்கமாக சென்னையில் ஒரு புதிய பேருந்து நிலையம் வந்திருக்கிறது, ரொம்ப பெரிய பேருந்து நிலையம்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு காலையில் 9 மணிக்கு எனக்கு பஸ்ஸுன்னு வச்சுக்கோங்களேன், 8 மணிக்கு போயிட்டோம்னா என்ன செய்கிறோம்? காத்திருக்கிறோம். எதுக்காக காத்திருக்கிறோம்? அந்த பஸ்ஸு வர்ற வரைக்கும் காத்திருக்கோம். அந்த பேருந்து அந்த நிலையத்தை வந்து சேரும் மட்டும் நாம காத்திருக்கிறோம். ஃப்ளைட்டுக்கு போகிறோம், இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்னா 3 மணி நேரத்துக்கு முன்னாடி வாங்கன்றாங்க, லோக்கல் ஃப்ளைட்னா 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி வாங்க அப்படின்றாங்க. அப்போ நம்ம முன்னாடியே போயிடுறோம். என்ன செய்கிறோம்? அந்த வானூர்தி வந்து தரையிறங்குகிற வரை, அந்த வானூர்தி தரையிறங்கி மக்களை வந்து உள்ள வாங்கன்னு கூப்பிடுற வரை நம்ம என்ன செய்யறோம்? அவருக்கு அந்த ஃப்ளைட்டுக்காக நம்ம காத்து கொண்டு இருக்கிறோம். ஒரு நண்பர் ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருந்தாரு, என்ன உங்க இப்படி உட்காந்துருக்கிறியா அப்படின்னு, ஊருக்கு போலையா அப்படின்னு கேட்டோம்னா, இல்லை என் ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னாக்காண்டி உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ இதுல காத்திருக்கிற பொழுது சும்மா காத்துக்கிட்டு இருக்கிறோம். பேருந்துக்கு காத்திருந்தாலும் சரி, வானூர்தி காத்திருந்தாலும் சரி, நண்பருக்காக காத்திருந்தாலும் சரி, we are waiting with a purpose. ஒரு காரணத்துக்காக காத்திருக்கிறோம். ஆனா காத்திருக்கிற நேரத்துல நோ பர்பஸ். நான் சொல்றது கொஞ்சம் தெளிவா சொல்றேன்னு நினைக்கிறேன். ஒரு காரியத்துக்காக நம்ம காத்திருக்கிறோம், அதுல பர்பஸ் இருக்கிறது. ஆனால் காத்திருக்கிற நேரத்துல என்ன செய்யறோம்? சும்மா தான் உட்கார்ந்துருக்கிறோம். அதிகபட்சம் போனை நோண்டுறோம், இல்லைன்னா தூங்கத்தான் செய்யறோம். இப்படிதான் நம்முடைய காத்திருப்பு ஓடுகிறது. ஆனால் திருவருகை காலம் நம்மை காத்திருக்க சொல்லுகிறது. எப்படிப்பட்ட காத்திருப்போடு? விழிப்பாய் காத்திருக்க சொல்லுகிறது. ஆண்டவர் இன்னைக்கு அதான் இன்னைக்கு நற்செய்தியிலும் சொல்லுகிறார், விழிப்பாய் இருங்கள் அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்றார். இதுல எனக்கு அந்த விழிப்பாய் இருக்கிற அப்படின்னு சொல்றதை காட்டிலும் காத்திருப்பது அப்படின்றது பைபிள்ல கொஞ்சம் நெருக்கமா போகிறது. ஒரு சில கதாபாத்திரங்கள் இந்த காத்திருப்புக்கு பேர் போன கதாபாத்திரங்களாக இருக்கிறது. ஒன்று ஆபிரகாமுடைய காத்திருத்தல். ஆபிரகாமுக்கு வந்து வயதாகிறது, சாராவுக்கும் வயதாகி போய்விடுகிறது. அப்போ ஆண்டவருடைய தூதர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தையை சாரா வந்து நம்பவே இல்லை. அவ நம்மட்டு சிமிப்பா அந்த அம்மா வந்து பாட்டியம்மா சிரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா ஐயா வந்து என்ன செய்யறாரு, ஆபிரகாம் ஐயா நம்புறார், தனக்கு நடக்கும். எப்பேற்பட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்கப்படுகிறது. நான் உன் மீது உண்மையாகவே ஆசியை பொழிந்து விண்மீன்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் உன் வழிமரபினரை பலுகி பெருக செய்வேன். உன் வழிமரபினர் தம் பகைவர்களின் வாயிலை உரிமையாக்கிக் கொள்வர். தொடக்க நூல் 22:17 ஆண்டவருடைய தூதர் வழியாக ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்குறுதி நடக்கும் என்று நம்பிக்கையோடு காத்திருந்தார். காத்திருந்தார் சொல்ல பாருங்களேன், நம்பிக்கையோடு காத்திருந்தார், அது அவருக்கு கைகூடியது. அதே போல நீங்க நற்செய்தியில வந்தீங்க அப்படின்னா லூக்கா நற்செய்தியில வாசிக்கிறோம்னா 2வது அதிகாரம் 38வது வசனம். அந்நேரத்தில் அங்கு வந்து யாரு, அந்த பெண் இறைவாக்கினராக இருக்கக்கூடியவள் அன்னா வருகிறார் இல்லையா? அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லோரிடமும் அந்த குழந்தையை பற்றி பேசினார். எருசலேம் முழுவதுமாக அந்த குழந்தைக்காக, மீட்பருக்காக காத்திருந்தது. அவர்களோடு சேர்ந்து அந்த பெண் இறைவாக்கினராக அறியப்படக்கூடிய அன்னாவும் காத்திருந்தாள். காத்திருந்ததை அவள் கண்டுகொண்டாள். நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். அதனால இன்னைக்கு நம்ம இந்த காத்திருப்பது அப்படின்றதே it's a best quality. இன்னைக்கு விழிப்பா இருக்கிறத பத்தி நாம் இன்னைக்கு சிந்திக்கலாம், அல்லது நம்பிக்கையை பத்தி நாம சிந்திக்கலாம். ஆனா இது ரெண்டுக்கு இடையில ஒரு வார்த்தை இருக்கிறது, காத்திருக்கிறது. உண்மையில் சொல்ல போனா இன்னைக்கு நமக்கு நிறைய பேருக்கு காத்திருக்கிறதுக்கான ஒரு ஆசையே இல்லாம போயிடுச்சு. ஏன்னா இது இந்த உலகம் வந்து ஒரு வேகமான உலகமாக இருக்கிறது. எல்லாமே வேகமா முடியணும், எல்லாமே வேகமா செய்யணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். இன்னைக்கு வீடுகளில் சமைக்கக்கூடிய பழக்கங்கள் குறைந்து கொண்டே இருக்கிறது. அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அவ்வளவு நேரம் என்னத்த உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தா அவ்வளவு நேரம் காத்திருக்க முடியல, நம்மளால செய்ய முடியல. அதனால நான் இன்னைக்கு வந்து உணவகங்களுக்கு போய் உண்பதை நான் உண்மையிலேயே ஆதரிக்கிறேன். இல்லைன்னா பொம்பளை ஆளுகளை போட்டு எந்த நேரம் பார்த்தாலும் பெண் சமூகம் அந்த அடுப்படியிலே கிடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்கிறது. இப்போ பரவாயில்ல, ஆண்களோடு சேர்ந்து பெண்களோடு சேர்ந்து ஆண்களுமே சமையலறையை பகிர்ந்து கொள்கிறார்கள். இருந்தாலும் கூட அந்த உணவகங்களுக்கு செல்வது உண்மையிலே நல்லது. ஆனா ஒரு உறவு வளர்த்து கொள்வதற்காக வருஷம் மாசம் வாரம் பூரா வேலை செய்யற அன்னைக்கு ஒரு நாள் நம்ம வெளியில போய் சந்தோஷமா சாப்பிட்டு சந்தோஷமா அன்பை பகிர்வோம், பிள்ளைகளோடு நேரத்தை செலவிடுவோம், பிள்ளைங்களுக்கு ஒரு மாற்று உணவு கொடுப்போம் அப்படின்ற நிலையில நீங்க உணவகத்துக்கு போறீங்க அப்படின்னா அது சந்தோஷம். ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் போனீங்கன்னா அது சந்தோஷம். ஆனா சில பேருக்கு என்னத்தை போட்டு சமைச்சுக்கிட்டு அப்படின்னு போறாங்க பார்த்தீங்க, அவங்களுக்குலாம் என்ன பிரச்சனைனா காத்திருக்க முடியல, காத்திருக்க முடியல. இன்றைக்கு அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, காத்திருந்து பெறுகிற பொழுதுதான் ஒன்றினுடைய மதிப்பே நமக்கு தெரியும். உண்மைதாங்க, உண்மைதான். அதனாலதான் திருச்சபை நமக்கு கிறிஸ்துமஸை வந்து 4 வாரம் கழிச்சு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டே போறாங்க பாருங்களேன். அந்த ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டே போய் கடைசியில் என்ன செய்றாங்க, கிறிஸ்துமஸ் வருகிறது. ப்ராக்டிக்கலா இன்னைக்கு நான் சொல்ல போனா இது எனக்கு ரொம்ப ஒத்து வரும், நம்ம ஆராதனை சேனலுக்கு ஒத்து வரும். தீபன் ஃபாதரோடு சேர்ந்து இந்த கிறிஸ்துமஸுக்கு நாங்கள் ஒரு வேலை செஞ்சோம் இல்லையா, உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே 4 ப்ரோமோ போட்டிருக்கிறோம். என்னது, வானவர் பாடும் கீதம் அப்படின்ற ஒரு பாடலை இன்றைக்கு சாயந்தரம் நாங்கள் வெளியிடுகிறோம். நாம வெளியிடுகிறோம், நாங்கன்னு சொல்லக்கூடாது, நம்ம ஆராதனை சேனல்ல இந்த பாட்டை வெளியிடுகிறோம். அது நம்முடைய பாடல். அப்போ இந்த பாட்டை நாங்கள் ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சு தீபன் ஃபாதரிடம் தொடர்பு கொள்கிறாரு. நானும் அவர்கிட்ட பேசுறேன். அப்போ கேட்குறாரு, இந்த வருஷத்துக்கு நம்ம ஏதாவது கிறிஸ்துமஸ் செய்வோம் அப்படின்னு செய்யும்போது நாங்கள் செய்கிறோம். கடைசியில் கடவுளுடைய புண்ணியத்தில் உங்களுடைய ஒத்துழைப்போட உங்களுடைய ஆசீரோட இந்த பாடல் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அப்போ இந்த பாட்டு ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நாங்கள் 4 ப்ரொமோ வீடியோஸ் போடுறோம். மேக்கிங் வீடியோ போடுறோம், என்னுடைய வாழ்த்து செய்தி போடுறாங்க, அந்த சிங்கருடைய வாழ்த்து செய்தி போடுறாங்க, அப்புறம் ஒரு இன்ட்ரோ வீடியோ மாதிரி அப்படிலாம் போடுறாங்க. இதெல்லாம் எதுக்குன்னா, we are preparing people To receive the song with a worthy manner. அந்த பாடலை சரியான விதத்துல நம்ம அணுகுவதற்கு இந்த ப்ரொமோ எல்லாமே நமக்கு உதவுகிறது. அப்ப காத்திருக்கிற அந்த நேரத்துல தான் அந்த பாட்டுடைய மதிப்பு நமக்கு தெரிய வருகிறது. இப்ப நானே இன்னைக்கு I am so excited. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் நம்ம நிறைய பாடல்கள் செய்திருக்கோம். கிட்டத்தட்ட 10 பாடல்களுக்கு மேலே நம்ம ஆராதனையில் நாங்கள் வெளியிட்டு இருந்தாலும் கூட இந்த பாட்டுக்கு வந்து நாங்கள் காத்திருக்கிறோம். நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. தொடக்கத்துல இருந்தே மியூசிக் டைரக்டர் டிலே பண்ணாரு, இடையில மழை வந்துடுச்சு, நேற்று ரிலீஸ் ஆக வேண்டிய பாடல் சென்னையில பயங்கரமான மழை முடியாம போயிருச்சு. ஆனால் இந்த நாள் ஆண்டவர் குறித்து வைத்த நாளாக பார்க்கிறோம். அப்ப அந்த பாடலை நாங்கள் வெளியிடுவதற்கு இவ்வளவு தூரம் நம்ம காத்திருக்கிற போது அந்த பாட்டினுடைய வேல்யூ நமக்கு தெரிகிறது. இது இந்த பாடலுக்காக மாத்திரம் சொல்ல, இது இன்றைக்கு யதார்த்தமா நான் என்னுடைய வாழ்க்கையில, எங்களுடைய வாழ்க்கையில, நம்முடைய ஆராதனை குழுமத்துல நடந்ததுனால நான் உங்களுக்கு இந்த உதாரணத்தை சொல்றேன். ஒவ்வொரு முறையுமே மக்களே, நீங்கள் காத்திருந்து பெறுகிற ஒவ்வொரு பொருளுக்கும் அது ஒவ்வொரு உறவுக்குமே ஒரு மரியாதை இருக்கிறது. அதுதான் நம்ம இந்த நாள்ல நான் சொல்ல விரும்புறேன். நீங்க என்ன இயல்பா நீங்க பார்க்கணும் அப்படின்னா, குழந்தைகள் ஒரு காரியத்தை உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க உடனடியா வாங்கி கொடுத்துருங்க. அந்த பொருளுடைய மதிப்பு அந்த குழந்தைக்கு தெரியவே செய்யாது. உங்க குழந்தை உங்களோட ஒரு சைக்கிள் கேட்குதா, நீங்க உடனே வாங்கி கேட்ட உடனே இல்லைன்னா நான் என்னையா நிப்பேன்ற மாதிரி அப்பாவும் அம்மாவும் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பிள்ளைகளுக்கு நீங்க பாசத்தை காமிக்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு வழிகள் இருக்கிறது. நீங்க வாங்கி கொடுக்கிற பொருளை அந்த பிள்ளை உண்மையிலேயே அது அதனுடைய முக்கியத்துவத்தை உணரணும், அல்லது அதை வாங்கி தர்றவங்களுடைய அன்பை அந்த குழந்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா you give some lame excuses. அதை குழந்தைக்கு வாங்கி கொடுக்கறத கொஞ்சம் காலம் தாழ்த்துங்க. அது உங்களுக்கு உங்க பிள்ளைக்கு இடையே இருக்கிற அந்த உறவினுடைய, உங்க பிள்ளையினுடைய அந்த சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரென்த்தை பொறுத்து நீங்க காலத்தை தாழ்த்தணும். கேட்டவுடன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கேட்ட வரம் கொடுக்கும் பிள்ளையார் இல்லை நம்ம எல்லாருமே. அப்போ அந்த காலத்தை நம்ம தாழ்த்துகிற பொழுது அந்த அந்த காத்திருக்கிற நேரத்துல அந்த பொருளை குறித்த ஒரு கற்பனை அந்த குழந்தைக்கு உருவாகும். காத்திருக்கிற நேரத்துல அந்த பொருள் மீது இருக்கிற மதிப்பு கூடும், அதை நம்ம கட்டாயம் பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்ற எண்ணமும் அந்த குழந்தைக்கு கூடும். அதே போலதான் இந்த கிறிஸ்துமஸ் காலத்துல நம்ம காத்திருக்கிறதுனால அந்த இயேசு பாலனுடைய பிறப்பினுடைய மகத்துவமும் மகிமையும் உயர்கிறது, உன்னதமாக மாறுகிறது அப்படின்றத இன்னைக்கு நாம பதிவு செய்யறோம். ரெண்டாவது, காத்திருக்கும் நேரத்தில் நாம பொறுமையை கற்றுக்கொள்கிறோம். காத்திருக்கிற நேரத்தில் தான் இன்னைக்கு நம்ம பொறுமையை கற்றுக்கொள்கிறோம். பிரியமான பிள்ளைகளை, இதுவும் இன்றைக்கு கால சூழ்நிலையில நம்மகிட்ட அதிகமாக குறைவாக காணப்படக்கூடிய ஒரு காரியம், பொறுமை இல்லாத சூழல். இன்றைக்கு நீங்க சிறைச்சாலையில போய் நீங்க கேட்குறீங்க அப்படின்னா, நான் சிறைப்பணி செய்ததுனால எனக்கு தெரியும், அங்க இருக்கிற பல பேரும் அவன் பெரிய கொலைகாரனா இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருந்தானா இவ்வளவு தூரத்துக்கு நான் இன்னைக்கு என் லைஃப் இப்படி வந்திருக்காது ஃபாதர் சொன்னா. அந்த நேரத்துல கொஞ்சம் நிதானம் தவறிட்டேன் ஃபாதர், கொஞ்சம் யோசிச்சிருந்தேன்னா எனக்கு இன்னைக்கு இந்த வாழ்க்கை எனக்கு இன்னைக்கு வந்திருக்காது ஃபாதர். பிள்ளை குட்டிகளோட நல்லா இருந்திருப்பேன், மக்களோட மக்களா இருந்திருப்பேன், அந்த ஒரு சின்ன ஒரு நிதானம் தவறுனேன், கொஞ்சம் யோசிச்சிருந்தேன், கொஞ்சம் பொறுமையா இருந்தேன்னா இது எனக்கு வந்திருக்காதே அப்படின்னு நினைப்பாங்க. இது இதுக்குன்னு இல்லை, நீங்க யாரோடலாம் சண்டை போட்டீங்களோ அந்த சண்டை போட்ட நேரத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்களேன், அந்த இடத்துல ஒரு நிமிஷம் நீங்க காலதாமதப்படுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருந்திருக்கும். ஒரு இப்போ 2 நாளைக்கு முன்னாடி என் பங்குல நடந்த ஒரு நிகழ்வு. இங்கே தான் சாக்ரிஸ்டியன் ஒருத்தர் இருப்பாங்க. அப்போது அன்னைக்கு எங்களுடைய ஒரிஜினலாக இங்கே வேலை செய்யக்கூடிய சாக்ரிஸ்டியன் வெளில போயிட்டாரு, இன்னொருத்தர் பழகுறாரு. இப்போ அந்த சாக்ரிஸ்டியனுக்கு அவர் அன்னைக்கு ஆல்டர் சர்வ் பண்ணாரு, மாச குளறுபடி பண்ணிட்டார். அவருக்கு மாசுடைய ஆர்டரே சரியா தெரியல. அப்போ அங்கிட்டு போறாரு அங்கிட்டு போறாரு, ரசத்தை தூக்குறதுக்கு போல அதை தூக்கி வைக்கிறாரு. அந்த பீட சிறுவராக நிற்கிறவர் தான் அவருக்கு. பயங்கர குளறுபடி. எனக்கெல்லாம் அப்படியே வேக வேகமா வந்துச்சு, என்னடா அத்தனை வருஷமா இருக்கிறாங்க, கேத்தலிக்கா இருக்கிறாங்க, ஒரு பூஜையில வந்து எதை எப்போ எடுத்து வைக்கணும், எதுக்கப்புறம் எதுன்னு தெரியாம இருக்கிறாங்களே அப்படின்னு கோவம் வந்துச்சு. எனக்கு. அப்படியே திட்டுன்னு போல வந்துச்சு. பூசை முடிச்சோன்னா போய் சாக்ரிஸ்ட்ல இன்னைக்கு அவனை வச்சு வாங்கிடணும் அப்படின்னு. அப்புறம் நான் அப்படியே நற்கருணை கொடுத்ததுக்கப்புறம் நானே யோசிச்சேன், இப்போ போய் நான் அவனை திட்டி அவனை மூட் அவுட் பண்ணி இவ்வளோ நாளாக என்னை குறித்து அவன் என்ன ஒரு அபிப்பிராயத்தில் அவன் இருந்தான்னு தெரியல அந்த சாக்ரிஸ்டியன், இனிமே அவன் என்ன அபிப்பிராயத்தில் வருவேன், நான் போய் கோவப்பட்டு பேசிட்டேன் அப்படின்னா, நான் கோவப்பட்டு பேசிட்டேன் அப்படின்னா பிரிட்டோ ஃபாதர் இப்படி பேசிட்டார் அப்படின்றது மாத்திரம் அவன் மனசுல வராது. இந்த சாமியார்கள்லாம் அப்போ இப்படிதான் இருப்பாங்களோ, அப்போ அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு அந்த மகன் நினைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ நானே சொன்னேன், cool down, cool down, okay okay okay, come down, come down. நான் எதுவுமே பேசலை. சாக்ரிஸ் போனேன், ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அவனை பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே போயிட்டேன். அப்புறம் அன்னைக்கு சாயந்தரம் நான் வெளியில் அப்படி கிளாஸுக்கு யூனிவர்சிட்டிக்கு போகிறக்காண்டி வந்தேன். வண்டிக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வந்தாப்புல வெளியில் ரொம்ப கூப்பிட்டு சொன்னேன், தம்பி இந்த மாதிரி இன்னைக்கு மத்தியானம் திருப்பலி எப்போ இப்படி இருந்துச்சு இல்லையா, அது நீங்கள் கொஞ்சம் யூடியூப்ல மாஸ்லாம் பாருங்க, அப்படி இல்லைன்னா ரெகுலர் மாஸை நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்க. நேரடியாக வந்து ஆல்டரில் சர்வ் பண்ண ஆசைப்படுறீங்க, உங்களுடைய ஆசையை நாங்கள் ஆமோதிக்கிறோம், உண்மையிலே சந்தோஷப்படுறோம். ஆனால் இது கொஞ்சம் பார்த்தோன்னா நல்லா இருக்கும் தம்பி அப்படின்னு. சாரி ஃபாதர், சாரி ஃபாதர், எனக்கே ஒரு மாதிரி கில்ட் ஆயிடுச்சு ஃபாதர், கொஞ்சம் கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டேன் ஃபாதர், இன்னைக்கு ஃபஸ்ட் டைமாக நான் சர்வ் பண்ணேன் ஃபாதர் அப்படி இப்படின்னு அவன் சொன்னான். இதில் எது நல்லா இருந்திருக்கும் பார்த்து சொல்லுங்க. இப்போ எனக்கு வந்த உடனே போன வேகத்துக்கு நான் அவனை போட்டு தள்ளியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கட கட கடன்னு வார்த்தையில கொட்டியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருந்திருப்பானா? நானும் கொஞ்சம் காலதாமதப்படுத்துறேன், என்னைய நான் கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கிறேன், அவனுக்கு அதை ரியலைஸ் பண்றதுக்கான நேரத்தை கொடுக்குறேன். சின்ன உதாரணம், நான் பெரும்பாலும் சொல்ற காரணங்கள் அந்த சமீப காலங்களில் நடந்ததுதான் என் மனசுல உடனடியாக வரும், நான் அதை உங்களுக்கு நான் சொல்றேன். அப்போ ஒன்று, காத்திருக்கிற பொழுது நீங்கள் கொடுக்கிற ஒன்றுடைய மதிப்பு தெரிய வரும். காத்திருக்கிற பொழுது பொறுமையை கற்றுக்கொள்கிறோம். இப்போ எதுக்கு சொல்றேன், இன்னைக்கு நிறைய பேர் பிள்ளைங்களுக்கு பொறுமை இல்லை, கோவப்படுது, சல்லு சல்லுன்னு கோவப்படுதுங்க. இன்னைக்கு குழந்தைங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறதுங்க நிறைய பிள்ளைங்க. அப்படிலாம் என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு நம்ம வந்து பொறுமையை கற்றுக் கொடுக்கல.
அப்போ இந்த கிறிஸ்துமஸ் காலத்தை நம்ம அதுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்றத நான் சொல்ல விரும்புறேன். மூன்றாவதாக ஆண்டவர் நமக்கு தருகிற செய்தி, காத்திருக்கும் போது அந்த நிதானம் நமக்கு பிறக்கிறது. உணர்வுகளை முழுமையாய் நாம் அனுபவிக்காமல் வெளிப்படுத்துறதுனாலதான் பல நேரங்கள்ல பிரச்சனை வருகிறது. எந்த உணர்வாக இருந்தாலும் சரி, அது மகிழ்ச்சியாக, துக்கமாக, சோகமாக, கோபமாக, ஆங்காரமாக, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த உணர்வு நீங்க உள்வாங்கி அதை நீங்க கொஞ்சம் அனுபவிச்சீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளாக ஒரு நிதானம் பிறந்துவிடும். உணர்வுகளை கையாளுவதற்கு, கட்டுப்படுத்துவதற்கல்ல, உணர்வுகளை கையாளுவதற்கு காத்திருப்பது மிக மிக அவசியமாக நான் பார்க்கிறேன். அன்பு இறை பிள்ளைகளை, நாம் கொண்டாடுகிற இந்த திருவருகை காலம் ஒரு விதத்தில் காத்திருக்கிற காலம். வாக்களித்த மீட்பருக்காக எதிர்நோக்கி நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டிய காலம். இது வெறுமனே நாளிகை கழிந்தால் போதும் என்ற மனநிலையில் அல்லாமல் விழிப்போடும் நம்பிக்கையோடும் காத்திருக்கிறது தான் இந்த திருவை நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. ஆக இந்த திருவருகை காலத்தினுடைய முதல் வாரம் நம்மை நம்பிக்கையில் விழிப்போடு காத்திருக்க அழைப்பு கொடுக்கிறது. அதுல 3 காரியம் சொன்னேன். காத்திருக்கிற பொழுதுதான் அந்த காத்திருக்கிற ஒன்றுடைய மதிப்பு தெரிய வரும். இரண்டாவது, காத்திருக்கிற பொழுதுதான் நம் பொறுமையை கற்றுக்கொள்கிறோம். காத்திருக்கிற பொழுதுதான் உணர்வுகளை கையாள்வதற்கான நிதானத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோம். இந்த சிந்தனையில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், இந்த காரியத்தை குறித்து விழிப்பாயிருங்கள். திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிறில அருட்தந்தை பிரிட்டோ அவர்கள் சொல்லுகிற இந்த 3 செய்தியை கேட்கிற நீங்கள் விழிப்பாயிருங்கள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். எனக்கு நல்லா தெரியும், கிறிஸ்துமஸ் காலம் வந்து இன்னைக்கு கிறிஸ்துமஸ் காலம் வந்து முக்கியமா தமிழ்நாட்டுல இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் தான் மழைகள்னா அதிகமாக வரும். இந்த பாரு சென்னையில வெள்ளம் வந்துருச்சு. குழந்தைங்களுக்கு தேர்வுகளை நோக்கி நாம பயணிக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். அதுக்கு மத்தியில நம்ம கிறிஸ்து பிறப்புக்கு நம்ம தயாரிக்கிறோம். இது வெறுமனே காத்திருக்க காலமாக இல்லாமல் தகுதியான விதத்தில் தயாரிப்பதற்கான ஒரு காலமா இது நமக்கு அமையணும். 4 வாரம் கொடுத்திருக்காரு பாருங்க ஆண்டவர் நமக்கு. முதல் வாரம் நம்பிக்கையின் வாரம், இரண்டாவது வாரம் மகிழ்ச்சியின் வாரம், மூன்றாவது வாரம் அமைதியின் வாரம், நான்காவது வாரம் அன்பின் வாரம். வெறுமனே நம்ம திருவருகை காலங்கள் காத்திருக்க சொல்லல ஆண்டவர், இந்த காரியங்களோடு பயணிக்க சொல்லுகிறாரு. இதுல நம்பிக்கையில், மகிழ்ச்சியில், அமைதியில், அன்பில் நிலைத்திருக்கிற பொழுது அன்பின் சாட்சியாம் இயேசுடைய பிறப்பு உங்கள் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் மகிழ்ச்சி பொங்க பெருக கிறிஸ்து பிறப்பு வருகிறது என்பதை நாம் இந்த நாளிலே உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். அதே போல இன்னைக்கு நாங்கள் உங்களுடைய சிறப்பான ஜெபத்தையும் ஆராதனை வலையொலி கேட்டு நிற்கிறது. ஏற்கனவே சொன்னது போல இன்றைக்கு நம்முடைய பாடல் வெளியாகிறது, வானவர் பாடும் கீதம். தயவுகூர்ந்து பாடலை கேளுங்கள். இது சுய பெருமைக்காக அல்ல. தீபன் ஃபாதர் கேட்ட பிறகு அவர் எனக்கு எழுதுவதற்கும் இதற்கு இசையமைப்பதற்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஜெபித்து அந்த ஜெபத்தினுடைய வல்லமையில் அந்த பாட்டை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் கட்டாயம் என்ஜாய் பண்ணுவீங்க, பாட்டை கேட்டு என்ஜாய் பண்ணுவீங்க. கோயிலில் பாடுறதுக்கு பயன்படுத்துங்க. ஒருவேளை நம்முடைய ஆராதனை வலையொலி பார்க்கக்கூடியவர்கள் கொயரில் இருக்கிறீங்க அப்படின்னா, அல்லது கொயரில் இருக்கிறவங்களுக்கு உங்களை தெரியும் அப்படின்னா, உங்களுக்கு தெரியும்னா you just share this song to them. உங்களுக்கு என்னென்ன குரூப் இருக்குதோ, உங்கள் ஃபேமிலி குரூப்பு, உங்களுடைய நண்பர்கள் குரூப்பு அல்லது நீங்கள் ப்ரொஃபஷனல் ஒர்க்கிங் குரூப்பு எங்கெங்கே இருக்குதோ எல்லாத்துலேயும் இன்னைக்கு இந்த பாடல் சாயந்தரம் வெளிவந்த பிறகு நீங்கள் பகிருங்கள். அதே நேரத்தில் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இருக்கிறீங்களா, ட்விட்டரில் இருக்கிறீங்களா, ஃபேஸ்புக்கில் இருக்கிறீங்களா, எல்லாருக்கும் இந்த பாடலை நீங்கள் பகிர்ந்து எல்லாரையும் கேட்க சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா, அதான் முதல் காரியம். உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த பாடலை நீங்கள் எல்லோருக்கும் பகிருங்கள். ஆனால் உங்களுக்கு பிடிக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். எங்களுக்கு இந்த நாட்களில் உங்களுடைய துணை தேவைப்படுகிறது. இந்த பாடலை நீங்கள் வெற்றி பெற செய்யணும். வெற்றி பெற செய்யறதில்லை, பட்டி தொட்டெங்கும் இந்த பாடல் கேட்கப்பட வேண்டும். பரமனின் புகழ் ஓங்க வேண்டும். பாலன் இயேசுடைய பிறப்பு மகிழ்ச்சியின் செய்தியாக மாற எல்லோரும் இணைந்து நம்மையே தயாரிப்போம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.